தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். Praise the Lord. இன்னைக்கு நம்ம தவக்காலத்தினுடைய பதினோராவது நாள்ல இருக்கிறோம். நிழல்களின் நிஜங்களில் பதினாறா பதினோராவது நாள். இன்னைக்கு நம்ம பார்க்கும்பொழுது இந்த பத்து நாட்களும் இனி இப்ப நம்ம பார்க்கும்பொழுது நமக்கு என்ன புரியும் அப்படின்னா, see, Bible is a book of many stories அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். Bible is a book of many stories, but இன்னைக்குதான் நம்ம, நானும் உங்களோட சேர்ந்து தான் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். படிக்கும்போது நமக்கு புரியுது, though it is a book of many stories, but it is telling ultimately one story அப்படின்றது இந்த நாட்களில் தான் நானும் புரிஞ்சுக்கிறேன். பல கதைகள் இருந்தாலும் பல நிகழ்வுகள் இருந்தாலும் இந்த நிகழ்வுகள் எல்லாம், இந்த கதைகள் எல்லாம் ஒரு கதையை மையமாக்கி, ஒரு நிகழ்வை மையமாக்கி, ஒரு நபரை மையமாக்கி வருகிறது என்பது உண்மையாவே சந்தோஷமா இருக்கு. அந்த ஒரு நிஜத்தினுடைய நிழல்கள் எவ்வளவு அழகா நம்மளுடைய பழைய ஏற்பாட்டில் இருக்கு அப்படின்றது. Though it is a book of many stories, Bible is a book of many stories, it is ultimately pointing to one story. இன்னைக்கு நம்ம பார்க்க போற நிழல் எந்த நிழல்? மெசியானுடைய நிழல் என்பது மோசே என்னும் நிழல். மோசே என்னும் நிழலும் மெசியா என்னும் நிஜமும் பார்ப்போமா? மோசே பிறந்த அவங்களுடைய அந்த நாட்களில், பிறந்த நாட்களில் ஒரு ஆஹ் இரண்டு வயதிற்கு உட்பட்ட எல்லா குழந்தைகளையும் கொல்ல வேண்டும் என்ற ஒரு செய்தி, ஒரு அரசாணை வந்தது. இது இயேசுனுடைய பிறப்பிலும் நிகழ்ந்தது நிழல். இரண்டாவது, எகிப்தில் தான் இவர் வாழ்ந்து வந்தார். உங்களுக்கு தெரியும், எகிப்தில் வாழ்ந்து வந்தார். ஆனால் எகிப்தில் வாழ்ந்து வந்த அந்த மோசே இந்த மக்களை மீட்பதற்கு என்ன பண்றாரு? எகிப்திலிருந்து வெளியில் வருகிறார். பிறந்த இயேசு கிறிஸ்து பெத்லகேமிலிருந்து எகிப்திற்கு தான் அனுப்பப்படுகிறார். எகிப்திலிருந்து அவர் வெளியே வருகிறார் என்றுதான் மத்தேயு நற்செய்தி இரண்டாவது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். எகிப்திலிருந்து வெளியே வருகிறார். அப்புறம் தான் நாசரேத்துக்கு போறார். அங்கிருந்து இந்த மக்களை மீட்பதற்காக தன்னுடைய தயாரிப்பு நடக்கிறது. அதே மாதிரி மோசே பிறந்து மூன்று மாதங்கள் அவங்களுடைய அம்மா என்ன பண்ணாங்க? கோரப்புல், அதில் தான் ஒரு தொட்டியை அமைத்து அந்த தொட்டிலில் தான் அவரை படுக்க வைத்துதான் ஆஹ் அவரை அங்கிருந்து காப்பாத்தினாங்க. அவர் படுக்க வைக்கப்பட்டது கோரப்புல் புல்லில் தான். இயேசு படுக்க வைக்கப்பட்டது தீவன தொட்டியில் தான். யார் அவர்களை கண்டார்கள்? மோசேயை கண்டது யாரு? அரசு இளவரசி. இயேசுவை காண வந்தது யாரு?
ஞானிகள், அரசர்கள் இயேசுவை காண வந்தார்கள். அடுத்த இவங்களுக்கு ஒரு கம்பாரிசன் அப்படின்றது, ஒரு ஒற்றுமை அப்படின்றது, இயேசுவும் இஸ்ராயேல் மக்களை அடிமைத்தனத்திலிருந்து ஒரு ஆட்டுக்குட்டியின் வழியாக மீட்பதற்காக தொடக்கம் குறித்தவர் தான் மோசே. இயேசு புது இஸ்ராயேல் மக்களை ஆட்டுக்குட்டியாக மாறிதான் அவர் மீட்படைய செய்தார். பத்து கட்டளைகளை இறைவனிடத்திலிருந்து பெற்று தந்தவர் மோசே. ஒரு மலை மேல் ஏறி, இயேசு கிறிஸ்து மலை மேல் ஏறி, மத்தேயு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரத்துல பார்க்கிறோம்ல, மலை மேல் ஏறி அந்த பத்து கட்டளைகளுக்கு புதிய ஒரு விளக்கத்தை, புதிய ஒரு விளக்கம் இல்ல, உண்மையான விளக்கத்தை கொடுக்கிறார். அப்ப அந்த கட்டளைகளை கை வைத்திருந்தும் அதனுடைய சரியான விளக்கம் தெரியாமல் அவரவர்களுடைய விளக்கத்தில் கொடுத்திருந்தார்கள். அந்த பத்து கட்டளைகளுடைய விளக்கம், சரியான விளக்கம் என்னென்று அடுத்த மலை மேல இந்த மோசே போறார். பழைய மோசே, புதிய மோசே பத்து கட்டளைகளை வாங்கினார். இவர்கள் இவர் இயேசு கிறிஸ்து பத்து கட்டளைகளை விளக்கிச் சொல்கிறார். இந்த மக்கள் நானூறு வருடங்கள் நானூறு வருடங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்தார்கள். பிறகுதான் மோசே வழியாக மீட்கப்பட்டார். இதை நம்ம போன வீடியோலும் பார்த்தோம். நானூறு வருடங்களுக்கு பிறகுதான் மலை மலாக்கிக்கு பிறகு இயேசு கிறிஸ்து வருகிறார் மீட்பதற்காக. நாற்பது நாட்கள் இறைவனோடு இருந்து அவருடைய அந்த தவத்தின் வழியாக தான் அவர் பெற்றெடுத்தார் இறை அனுபவம் அப்படின்றது மோசே. இயேசுவும் நாற்பது நாள் அந்த சோதனைக்கு பிறகுதான் ஆண்டவராகிய மகன் என்பதை அருமையாக நமக்கு விளக்குகிறார். அவருடைய திருமுழுக்கு, திருமுழுக்கின் பிறகு ஆண்டவர் சொல்றார், தோ என் அன்பார்ந்த மகன். அந்த அன்பார்ந்த மகனுடைய உண்மையான அந்த உருவம் நாற்பது நாள் சோதிக்கப்படும் பொழுது அது அவர் வெளிக்கொணர்கிறார். ஏனெனில் இயேசுவுக்கு வந்த சோதனை என்பது நம்ம சாதாரணமா நினைப்போம் அது அப்பத்தின் சோதனை அப்படின்னு, அதிகாரத்தின் சோதனை அப்படின்னு. இல்லை, அது நீங்க வாசிச்சு பாருங்க. மத்தேயு நற்செய்தி நாலாவது அதிகாரம் மூணாவது வசனமும் ஆறாவது வசனமும். நாற்பது நாள் சோதனைக்கு பிறகுதான் ஆஹ் அதற்கு முன் சொல்லப்பட்ட அந்த இறை வார்த்தை, இவர் என் அன்பார்ந்த மகன் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த வார்த்தை இயேசுவில் முழுமை அடைவது எப்ப தெரியுமா? இந்த நாற்பது நாள் சோதனைக்கு பிறகுதான். மத்தேயு நற்செய்தி நாலாவது அதிகாரம் மூணாவது வசனமும் ஆறாவது வசனமும். சோதிக்கிறவன் அவரை அணுகி, நீர் இறை மகன் என்றால். அப்ப இயேசுக்கு அந்த சோதனை அப்பத்தின் சோதனை அல்ல, அப்பாவின் சோதனை. அதிகாரத்தின் சோதனை அல்ல, அப்பாவின் சோதனை என்பது. இவங்க ரெண்டு பேருமே எகிப்தின் அரச குடும்பத்திலிருந்து அதை விட்டுவிட்டு வெளிவந்தவர்கள். இயேசு மோசே எகிப்து அரச குடும்பத்திலிருந்து அதை விட்டு விட்டு வெளியே வருகிறார். அரசனாக இருந்த, இளவரசனாக இருந்த அந்த நிலை. இயேசு கிறிஸ்து தனது தந்தையினுடைய இல்லத்தில் அந்த கடவுளின் நிலையை விட்டு விட்டுதான் இறங்கி வருகிறார். ஒரே நேரம் எபிரேய அடிமையாகவும் ஆக்சுவலி அவர் எபிரேய அடிமையினுடைய பிள்ளைதான். ஆனால் அதே நேரம் அவர் ஈஜிப்ட்ல அந்த ராயல் ஃபேமிலியில, அந்த அரச குடும்பத்துல ஒரு அங்கமாக தான் இருந்தார். ஒரே நேரத்தில் அடிமையாகவும் இளவரசனாகவும் இருந்தவர். இயேசு கிறிஸ்து ஒரே நேரத்துல அடிமை நிலையான மனித உருவிலும் அதே நிலையில் இறைமகனாகவும் இருந்தார். நூறு சதவீதம் கடவுளும் நூறு சதவீதம் மனிதனுமாக இருந்தார் இயேசு கிறிஸ்து. எவ்வாறு மோசே ஆஹ் அடிமையின் மகனாகவும் அதே நேரம் இளவரசனாகவும் இருந்தாரோ, நிழல், இயேசுவினுடைய நிழல், மெசியாவினுடைய நிழல். மோசே செங்கடலிடம் பேசுகிறார். செங்கடலை அவர் அந்த பேச்சின் வழியாக அதை கீழ்ப்படிய செய்கிறார். இயேசு கிறிஸ்து காற்றிடம் கடலிடம் பேசுகிறார், கீழ்ப்படிய செய்கிறார். இயேசு கிறிஸ்து பனிரெண்டு அப்போஸ்தலர்களை தான் எடுக்கிறார் அவருடைய மீட்பிற்காக, அந்த ப்ராமிஸ் லேண்ட், விண்ணகத்திற்கு, நிலைவாழ்விற்கு கொண்டு போவதற்காக பனிரெண்டு அப்போஸ்தலர்களை தேர்ந்தெடுத்து அவர் வழியாக தான் அதை நிறுவுகிறார். மோசே என்ன பண்றாரு? அந்த ப்ராமிஸ் லேண்ட் கானான் தேசத்துக்கு போறதுக்கு முன்னால எத்தனை ஸ்பைஸ், எத்தனை ஆஹ் அந்த உளவாளிகளை அனுப்புகிறார் அப்படின்னா பன்னெண்டு பேரை தான் அனுப்புறார். அதுல பத்து பேர் நெகட்டிவா வந்து சொல்லுவாங்க, ரெண்டு பேர் பாசிட்டிவா சொல்லுவாங்க. But he sending twelve spies, பன்னெண்டு பேர் அனுப்பிட்டு அதனுடைய மீட்பின் செய்தியை கொண்டு வரார். பாலைவனத்தில் பசித்திருந்தவர்களுக்கு அவர் மன்னாவை பெற்று தருகிறார் மோசே. இங்க இயேசு என்ன செய்கிறார்? பசித்திருந்தவர்களை புல்பகுதியில் உட்கார வைங்க, நான் சாப்பாடு கொடுக்கிறேன் அப்படின்னார். அங்கு மன்னா பொழியப்பட்டது அபரிமேயமாக. எங்கும் மன்னா பொழியப்படுகின்றது ஆண்டவருடைய வார்த்தையின் வழியாக. ஐயாயிரம் பேருக்கு மேல சாப்பிட்டாங்க. அஞ்சு அப்பத்திலிருந்து நாலு அப்பத்திலிருந்து ஏழாயிரம் பேருக்கு மேல சாப்பிட்டாங்க. மன்னாவை தந்த மோச பெற்று தந்த மோசேயும் மன்னாவை தந்த இயேசு கிறிஸ்துவும் அவர்களுடைய மீட்பிற்காக ஒரு வெண்கல பாம்பை ஒரு கோலின் மேல் வைத்த பொழுது அவர்கள் மீட்படைந்தார்கள். இங்கு இயேசுவே தானாகவே ஒரு கோலின் மீது, ஒரு மரத்தின் மீது தன்னையே தந்து மீட்பு தருகிறார். மோசஸ் என்ன பண்றாரு? இந்த பரவோன் கிட்ட போகும் பொழுது பல அதிசயங்கள். ஒரு அதிசயம் என்ன? தண்ணீரை ரத்தமாக மாற்றுகிறார். இயேசு என்ன செய்கிறார்? தண்ணீரை தான் ரத்தமாக மாற்றுகிறார். தண்ணீரை ரத்தமாக மாற்றார் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வரும் கண்டிப்பா. அதனுடைய முன் உதாரணமா இயேசு காமிக்கிறார். கானாவூர் திருமணத்தில் என்ன பண்றாரு? தண்ணீரை ரசமாக மாற்றுகிறார். யோவான் நற்செய்தி இரண்டாவது அதிகாரத்துல, ஜான் டூ, இந்த வெட்டிங் ஃபீஸ்ட் அட் கானா, தண்ணீரை ரசமாக மாற்றுவார். அதே இயேசு கிறிஸ்து தனது பெரிய வியாழன் அன்று ரசத்தை ரத்தமாக மாற்றி தருகிறார். அப்ப ஆட்டோமேட்டிக்கலி இயேசு செய்தது என்ன தெரியுமா? இந்த மோசே செய்தது போல தண்ணீரை ரத்தமாக மாற்றி தந்துதான் மீட்பை தருகிறார். அதை நடுவுல அதை ரசமாக மாற்றுகிறார். அடுத்தது மோசே he did not marry a full Jew. அவர் போய் மணந்தது ஒரு யூத பெண்மணியை அல்ல. ஆனால் பிறகு அந்த யூத பெண்மணியை ஏற்றுக்கொள்ளப்பட்டது, யூத பெண்மணியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இயேசு என்ன செய்கிறாரு? இயேசு யூதர்கள் மத்தியில் தான் அவருடைய நேரத்தை செலவழிக்கிறார்.
இந்த சர்ச் அப்படின்றதுல எல்லாருமே இருக்கிறாங்க, யூதர்கள் மட்டும் கிடையாது. இந்த ஆதி திருச்சபையில் யூதர்களும் இருந்தார்கள், புற இனத்தாரும் இருந்தார்கள். அப்ப இயேசு திருமணம் செய்தது திருச்சபை தான். மணவாளனான இயேசு, மணவாட்டியான திருச்சபை. இந்த திருச்சபையில யார் இருக்கிறாங்க? யூதர்கள் மட்டும் கிடையாது, யூதர்கள் அல்லாதவர்களும் இருந்தார்கள். So it is open to Gentile also, புற இனத்தார்களுக்கும். அப்ப திருச்சபை என்னும் ஒரு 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 இடம் அனைவருக்கும் உரியது. இயேசு அன்பார்ந்தவர்களே, இப்படி ஒரு நிழல், மோசே நிழல் இயேசுவில் என்னும் நிஜத்தில் உண்டு, மெஸ்ஸியா என்னும் நிஜத்தில் உண்டு. இந்த மோசே வழியாக கற்றுக்கொண்ட பாடங்களை நம்முடைய வாழ்க்கையில் எடுப்போம். இறைவன் எவ்வாறு இப்படி தேர்ந்தெடுக்கிறார் ஒவ்வொரு மனிதர்களையும், இதே போல நம்முடைய கதைக்கும் இயேசுனுடைய வாழ்க்கையோடு கண்டிப்பாக ஒரு உறவு உண்டு. We are not standing alone. We are not standing alone. ஒவ்வொரு நான் ஏன் இந்த கதாபாத்திரங்களை ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், இந்த கதாபாத்திரங்களுக்கு இயேசுவோடு சேர்ந்து பார்க்கும்போது தான் அதனுடைய மீனிங்கே இருக்கு. இல்லைன்னா இவங்க ஏன் இப்படி பேசினாங்க, இவங்க ஏன் இப்படி செஞ்சாங்க, இவங்க ஏன் இப்படி நடந்துக்கிட்டாங்க நமக்கு தெரியாது. So Bible should be interpreted in connection with Jesus Christ. இந்த சென்ட்ராலிட்டி, மையம் இயேசு கிறிஸ்துவாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையும் அதனுடைய இன்டர்பிரேஷன் எங்கிருந்து வரணும் அப்படின்னா அது கிறிஸ்துவோடு மையப்படுத்தி இருக்கும்போதுதான் கிறிஸ்துவனுடைய வாழ்க்கைக்கு மீனிங் இருக்கும். இல்லைன்னா யோசிச்சு பாருங்களேன், ஏன் ஏன் பிறந்தோம் நம்ம, ஏன் வாழ்றோம், எதுக்காக வாழ்றோம், யோசிச்சு பாருங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதிரி ஒரு எம்டினஸ் தான் வரும். ஏனோ பிறந்தோம், எப்படியோ வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், என்னென்னமோ சம்பாதிக்கிறோம், கொஞ்ச நாள்ல இறந்து போயிடுவோம். நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா ஒரு மீனிங்லெஸ்ஸா இருக்கும் நம்மளுடைய லைஃப், ஒரு எம்டினஸா இருக்கும், ஒரு வெறுமையா இருக்கும். ஆனா அந்த வெறுமைக்கு ஒரு நிறைவு தருவது எப்ப தெரியுமா? கிறிஸ்துவோடு மையப்படுத்தும் போதுதான், உன்னை படைத்தவரோடு மையப்படு படுத்தும் போதுதான் படைப்பிற்கு அந்த மரியாதை உண்டு, படைப்பிற்கு ஒரு பொருள் உண்டு. There is a meaning for the creation only when you are in connection with the creator, when you are in relationship with the creator. உன்னுடைய மையம் கிறிஸ்துவாக மாறட்டும், உன்னுடைய வாழ்க்கைக்கு பொருள் உண்டாகும். ஒவ்வொரு நிமிடத்திற்கும், ஒவ்வொரு நொடிப்பொழுதிற்கும், ஒவ்வொரு நாளிற்கும் அர்த்தமும் பொருளும் இயேசு கிறிஸ்துவின் வழியாக, படைத்தவர் வழியாக கண்டுபிடிக்க இன்றைய ஒரு நாள் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டியில யோசிச்சு பாருங்க. ஒவ்வொன்றும் கிறிஸ்துவை மையப்படுத்தி நீங்க படிக்கிறவங்களா இருக்கலாம், வேலை செய்யறவங்களா இருக்கலாம், வீட்டுல வேலை செய்யறவங்களா இருக்கலாம், ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கலாம், வெளியே பிசினஸ் போறவங்களா இருக்கலாம், ஆஹ் எப்படிப்பட்டவங்களாக இருக்கட்டும், குருவானவரா இருக்கலாம், கன்னியராக இருக்கலாம். உன்னுடைய வாழ்க்கையை கிறிஸ்துவோடு மையப்படுத்தி என்று வாழ்ந்து பாரு. அனைத்தும் கிறிஸ்துவை மையப்படுத்தி கிறிஸ்துவை மனதில் கொண்டு வாழ்ந்து பார். ஒவ்வொன்றுக்கும் you will find a greater meaning. இறைவனுக்கு நன்றி சொல்லுவோமா? ஆண்டவராகிய இறைவா, இன்றைய நாளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். இன்றைய நாளில் என்னுடைய சொல், செயல், சிந்தனையை ஒப்புக் கொடுக்கின்றேன். என்னுடைய அறிவை ஒப்புக் கொடுக்கின்றேன். என்னுடைய உடல், உள்ளம், ஆன்மாவை ஒப்புக் கொடுக்கிறேன். சந்திக்கும் நபர்களை, இடங்களை, சூழ்நிலைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இயேசுவே, கிறிஸ்துவே, மூவர் இறைவா, உம்மில் மையமாக என்னுடைய வாழ்க்கை இன்று அமைய என்னுடைய அறிவை, அதனுடைய அறிவு தெளிவை தந்து ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். Thank you. God bless you.